நீங்க அப்படியே எடுக்கணும்னு சொல்லுங்க, நான் அப்படியே எடுத்துட்டே வரேன். கூமாப்பட்டி.
கூமாப்பட்டி, நீ என்னடா கூமாப்பட்டி எங்க பாரு, குத்திரவாந்தல் வள்ளியூர் பக்கம் பணக்குடி பக்கம் பாருங்க மக்களே, அல்டிமேட் தரமான பிளேஸ் பாருங்க. கூமாப்பட்டிலாம் தோத்து போயிடுறாங்க. கூமாப்பட்டி தோத்து போயிட்டடா நீ.
கூமாப்பட்டினா எங்க?
கூமாப்பட்டி வந்துட்டான் அவன் வீடியோ. ஓகே தவிட்டு. ஐயோ இந்த மேகத்தை வாங்க.
வழியே தெரியணும். அப்புறம் செருப்போட அருமை தெரியாம போயிடும்.
ஸோ இந்த வழியாக தான் நம்ம நடந்து போகணும் கைஸ்.
அதான் கவியா, இந்த வழி தெரிஞ்சாதான் செருப்பு
என்ட்ரன்ஸில் வந்தீங்கன்னா இந்த இப்படி தான் நடந்து போகணும். இந்த டைம் வந்து தண்ணி ரொம்பவே நல்லா நிறையவே வருது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுலலாம் நிறையவே வழுக்கி விழுந்திருக்காங்க. ஸோ நடக்கும்போது பார்த்து நடங்க. ஐயோ தண்ணி இவ்வளோ சில்லுன்னு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தண்ணிக்குள்ளே இறங்குற டவுட்டு தான். சுஜி, இந்த தண்ணியில காலை வச்சுட்டு யாராவது தண்ணிக்குள்ள இறங்கி குளிக்கிறோன்னு முடிவு பண்ணுங்க.
நல்லா குளிருது.
ஏ இதெல்லாம் விட அங்க
சில்லுன்னு இருக்கு.
நல்ல வேலை செப்பல் போட்டு வந்திருக்கேன்.
எனக்கு காலு சில்லுன்னு இருக்கு.
ஓரமாங்க.
நீங்க எல்லாம் குளிக்கிற மாதிரி தெரியல, போங்க அப்படியே தண்ணியை பக்கம் பாத்துட்டு வாங்க.
சாரி மா, சாரி மா, சாரி மா.
இல்லை நீ வெறும் உடம்புல இருக்கா தண்ணி ஊத்துவியா நீ?
மா
ஏய் இந்த கல்லுல காலை வைக்குமா? இல்லை இல்லை தயவு செஞ்சு வேண்டாம்ல.
அவங்க முதல்ல அவங்க முதல்ல போட்டாங்க.
ஆ, நீ யாரும் போடாதீங்க. ஆ, ஓகே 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 ஓகே. பிள்ளைங்களை அவங்க ஆத்துலயே குளிச்சிருக்கலாம். அக்கா சும்மா இருக்கா, வாக்கா.
ஐயோ ஐயோ
இப்போ இதுல அதிகமா இருக்கு ஆழம்.
தண்ணிக்குள்ள முக்கி எடுத்துருவோமா? டெஸ்ட் பண்ணிடுவோம். ஆ
வேண்டாம்.
பாருங்க, இந்த இதை கிராஸ் பண்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? நாலு நிமிஷம்.
செருப்பு போட்டு வந்திருந்தா கொஞ்சம் ஈஸியா.
ஈஸியா இல்ல இல்ல ஸ்லிப் ஆகும். ரொம்ப ராக்கு.
இவங்களே என்னைய பிடிச்சிட்டு வராங்க பின்னாடி.
ரொம்ப தண்ணிக்கா ராக்கு இதுல கால்வாசி தானே ரொம்ப ஒரு மாதிரி,
அதாவது பார்க்க முடியல, கல்லு எந்த மாதிரி இருக்குது வந்து பார்க்க முடியல.
நம்ம கண்ணு எந்த இடத்துல இருக்குன்னு.
சுஜி அப்பா நீ தைரியமா வாங்கினா தைரியம் தான் செட் ஆகுது. தண்ணிக்குள்ள முக்கி எடுக்கலாம். அப்பனா
கால் தண்ணியில எடுத்துட்டு போலாம்ல.
ஐயோ உன்
மாமாக்கு ஒரு உமா கூட ஃப்ளையிங் கிஸ் ப்ளீஸ். இங்க உன்னோட ஃபேன்ஸுக்கு இங்க பாரு, இங்க பார்த்து பண்ணு.
ஆ இதான் செமையா இருக்குல்ல.
இந்த சோப் போடுறாங்கல்ல, சோப் போடுறாங்கல்ல.
கல்யாணம் ஆக போறவன் உனக்கு தான், நீ தான்
ஆமா
ஒரு கப்பல் எப்படி என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க.
முதுகுல
பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டிஸ் தான்.
நைன்டிஸா
நைன்டிஸ்னா நைன்டி எயிட். பாருங்க, இதான் நான் சொல்ல குத்திரபாஞ்சன்.
அவ்வளவு அப்படியே போட்டுட வேண்டியதான்.
ஏக்கா உங்களெல்லாம் உங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த இந்த படம் எந்த படம், அதுல தனியா ஒருத்தன் கையை பிடிச்சே நடப்பானுங்களா? இது இதுல பெரிய கல்லா உண்டு. அதான். ஏய் நோ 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 நோ.
கல்லு
சரி ஓகே ஓகே ஓகே.
ஆமா, விழுந்ததை விட குளிர்தான் தாங்க முடியல.
சரி நான் நான் அடிச்சு நான் அடிச்சு போறேன்.
உள்ள விழுந்து இந்த கையை எப்படி எடுப்ப?
ஏய் இழுக்குது, செமையா இருக்கு. வா உள்ள வா. என்ன வேற ஆதிரா ஆதிரா மக்களே இங்க பாரு, இங்க பாரு. ஏ ஆதிரா அப்படியே முங்க, ஆதிரா அப்படியே ஏக்கா அப்படியே முங்க முங்க முங்க.
நீங்க கரெக்டா எடுங்க.
ஆ
இல்ல நீங்க எடுங்க.
இங்கே மாமா வீடு தண்ணிக்குள்ள முக்கிறதா? மாமா வீடுங்க. எல்லாம் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண. டேய் ஆ இல்லை இல்லை தண்ணிக்குள்ள முக்காத. யா நான் அங்கார போயிட்டு வரேன்.
க்ளோஸ் அப்ல எடுங்க. நான் ஜாக்கா வரோம். நான் ரோஸ் ஜாக்.
ஆ
இங்க பாரு மாமா பாரு.
ஐயோ எடுங்க, யாரும்
ஆ Okay done.
ரீல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ கூமா, இது கூமாபட்டி இல்லைங்க, இது வள்ளியூர் குத்திரபாந்தன்.
நான் டெட் பாடி ஓகேவா?
எப்படி இருக்கு? செமையா இருக்கா? தண்ணி இங்க பாருங்க, செமையா இருக்கும் மக்களே. தண்ணி இங்க பாருங்க, சுத்தமான தண்ணி, மலையில இருந்து வர தண்ணி, கூமாப்பட்டி தண்ணி இல்ல, இது வள்ளியூர் குத்திரபாந்தன் தண்ணி. கண்டிப்பா வாங்க மக்களே. இங்க இருங்க, இவங்க ஒரு யூடியூப் சேனல் பின்னாடி இருந்து இல்ல, இவங்க ஒரு யூடியூப் சேனல் ஓனர். இவங்க தான் ஆதிரா சாமி எக்ஸ்ப்ளோரர். நான் வந்து பெங்களூர் தமிழன். கேமரா ஒழுங்கா முடியல, அதனால பிடிச்சிருக்கேன்.
கூமாப்பட்டி நம்ம மாதிரி வராதுங்க.
அதேதான். என்ன கூமாப்பட்டியா? இது எந்த ஊரு?
சர்பத் மாதிரி இருக்குங்க. என்ன இவனு சொல்ல வச்சிருக்கீங்களா?
ஆ ஆமா, பெங்களூரு தமிழன்.
என்ன சேனலா?
நீங்க எந்த ஒரு பாய்ஸ்?
பணக்குடி.
பனகுடி. இது என்ன தண்ணி?
சர்பத் மாதிரி இருக்குங்க. கூமாப்பட்டி பணக்குடியில வாங்க, எல்லாரும் குளிங்க.
பனகுடி. பேக் நீச்சல் அடிக்குமா? குத்திரபாஞ்சன். ஸோ குளிச்சு முடிச்சாச்சு. ஃபைனல் டச் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
ஸோ இப்படி தான் இருக்கும் கைஸ். தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தால் வரும். மலை இங்கே தான் இருக்குது. மலையிலேருந்து தண்ணி அப்படியே வந்து ஸோ இந்த வழியாக அப்படியே போயிடும். ஊருக்குள்ளெல்லாம் இந்த தண்ணி தான் போயிடும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு.